உங்க வீட்டம்மாவுக்கு எவ்வளவு வருஷமா உடம்பு முடியல ஐயா?
4 வருஷம் உடம்பு ஆமாம்.
4 வருஷமா உடம்பு முடியல. ஹாஸ்பிட்டல்
ஹாஸ்பிட்டல் தான் நடந்து கூட எல்லா ஆஸ்பத்திரியும் போயிட்டோம்.
சரிங்க.
மதுரைக்கு போனோம், மதுரையிலையும் கேட்டாங்க.
ம் ம்.
அது பிறகு திருநெல்வேலி கொண்டு போனாங்க. அப்போ தான் அம்மாட்ட வந்து கேட்டேன். அம்மா அங்கே வந்து கேன்சருக்கு ஆப்ரேஷன் பண்ணி மெட்ராஸ்லேருந்து சவிதா காலேஜ் சொன்னாங்க. நான் அம்மாட்ட வந்து ஆப்ரேஷன் ஒன்றும் வரல, நானாச்சு அப்படின்னு சொன்னாங்க. திருப்பி அதே மாதிரி திருநெல்வேலிக்கு போனால் அங்கே ஆப்ரேஷன் வேண்டான்ட்டாங்க.
ஆப்ரேஷன் வேணான்ட்டாங்க.
வேணான்ட்டு இந்த முதுகு தண்டு வரத்தில் இதாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ ஆப்ரேஷன் வேணான்ட்டாங்க, நல்லபடியாக குணமாயிடுச்சு. எந்த மருந்து உங்களை அருள்வாக்கு தான், மஞ்சள் காப்பு தான், மஞ்சள் மருந்தாகி கொடுத்துட்டாங்க.
அம்மா மருந்து எதுவும் கொடுத்தாங்களா ஐயா? மஞ்சள் காப்பே உங்களுக்கு மருந்தாக்கி கொடுத்துட்டாங்க அம்மா. சரிங்க ஐயா.
இப்போ நான் 2 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். அம்மாவே தஞ்சம்னா வந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து என் வீட்டுக்காரர் நல்ல முறையாக நடந்து காட்டுக்கு போகிறா, எல்லா வேலையும் அவளை பார்த்துக்கிட்டான். எனக்கு 2 பசங்க. மூத்த பசங்க MSc படிக்கிறான், ரெண்டாவது வருஷம் BSc படிக்கிறான். கோவில்பட்டி அகர்வால் ஆஸ்பத்திரிக்கு போனேன். அவங்க ஆப்ரேஷன் பண்ணணும், கண்ணில் வந்து உள்ள புற ஒரு மாதிரி புண்ணாயிருச்சு, ஆப்ரேஷன் பண்ணணுன்னாங்க. சரி, நான் அம்மாட்ட கேட்டு கொண்டு வந்துட்டு காலையில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 11 மணிக்கு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன். அம்மா வந்து குருமாரிட்டு இருந்தாங்க. இருந்து விவரம் சொல்ல கேட்டு சொன்னதில் அந்த மாதிரி சொல்லவும் ஒன்று வேண்டாம்னு சாயந்தரமாக பார்வை தாரேன்னு சொன்னாங்க. எனக்கு 6 மணிக்கே பார்வை வந்துருச்சு. அதுக்கு நான் இன்றைக்கி நன்றி சொல்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கேன். அம்மா ஜெய் பவானி குருவே துணை.
ஜெய் பவானி. நீங்களும் அண்ணனை மாதிரி அம்மாவை நம்பி வாங்க. அவ கூடயே சக்தி அம்மாவும் பவானி அம்மாவும் முப்பெரும் தேவியும் நமக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஜெய் பவானி.
ஜெய் பவானி குருவே துணை.